ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சேன். ஆனால் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு த்ரீ டூ டூ கிலோமீட்டர் இருக்கலாம். ஆக்சுவலி நான் இங்கேருந்து போனால் நடந்து தான் போகணும். சரி வா, நான் அதனால என்ன பண்ணேன், சரி சீக்கிரம் முடிச்சுட்டு போகலான்னு சரி அப்படின்ட்டு தான் சரி முடிச்சுட்டு வந்தேன். ஆக்சுவலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் மழை வர மாதிரி இருக்குது. நான் போயிட்டு வர வரைக்கும் மழையில் வந்து இந்தாட்டு பார்த்தீங்கன்னா சன், அதாவது சூரியன் இருக்குது. ஆனால் வெயில் அடிச்சுட்டே இருக்குது. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா மழை மேகமாக மழை வர மாதிரி மேகம்லாம் அப்படியே இருக்குது, மழையாகம் இருக்குது. சரிவா, அப்புறம் மக்களை நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து சைக்கிளில் தான் லடாக் வந்து ரைடு போக போகிறோம். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ரைடு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக ஹெல்மெட் மட்டும் ரைடு பண்ணுங்கள். ஓகேவா? பாய், சி டாட்டா. எல்லோரும் சேஃபாக இருங்க. ஓகேவா? சேஃபாக ரைடு பண்ணணும், சேஃபாக இருங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? Subscribe and like. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடம் இந்த இடம் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடும் கொஞ்சம் லேட்டாக தராங்க, சா டைம் தரதில்ல. ஆக்சுவலாக இப்போ தான் நான் வரும்போது தான் சாப்பிட்டேன். ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இப்போயே நாலு மணிக்கு சாப்பிட்டு இப்போ வந்து உக்காந்துட்டு இருக்கேன். இப்போ எதுக்குன்னா துணி துவைக்கணும், அதனால தான் இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கேன். குளிச் குளிச்சாச்சு. சரி அப்படியே சரி என்ன பண்ணுறதுன்ட்டு கோயிலுக்கு போகலான்னா, ஆனாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால தான் சரி துணி துணி இருக்குது, துணியை துவைச்சி போட்டு சரி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுக்கிற வீடியோ எடிட் பண்ணி போடுவோம், அவ்வளோதான். அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு இருந்தேன். ஆக்சுவலி ஊருக்கு நம்ம ஊருக்கு போயிட்டு வரலான்னு இருந்தேன். ஆனால் நம்ம அதாவது நம்மளோட சைக்கிள் வந்து வந்துருச்சு. நம்ம சைக்கிள் பேர் என்ன வைக்கலான்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். ஏன்னா யாரும் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேன்றீங்க. நான் வந்து இந்த இங்கே வர்றதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் ஃபோர் செவன் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டான ஒரு ரைடெல்லாம் பண்ணேன். ஆக்சுவலி காட்டில் நடந்து வாக் லிஃப்ட் தான் பண்ணேன். அந்த ரைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. அந்த வீடியோவும் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பை, சி டாட்டா.